Hi, hello everyone. Welcome to the show with me, Roshini.
And நான் உங்க விஜய் தயா. இந்த ஷோல வந்து சூப்பரான சினிமா செய்தியெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அந்த வகையில ரோஷினி, இன்னைக்கு நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க ரோஷினி.
ஐயோ thank you தயா. நீ வர என்ன இப்படிலாம் பாராட்டாத போ.
ஆமா, நான் உன்னைய பாராட்டுறது இருக்கட்டும், சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன். பட் இண்டஸ்ட்ரியில ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி பாராட்டிட்டே வந்து இருக்காங்க. நேத்து வந்து ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் வந்து பாராட்டினாரு அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? அந்த வகையில இப்போ வந்து டைரக்டர் ராம் வந்து மாரி செல்வராஜ பாராட்டியிருக்காரு. அதை பத்தி உனக்கு தெரியுமா?
ஆமா. அவர் வந்து என்ன பாராட்டியிருக்காரு பார்த்தோம்னா, இந்த மாதிரி பான் இந்தியா அளவுக்கு வந்து maariselvaraj வந்து டைரக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா திறமை இருக்கு maariselvaraj கிட்ட. ஒவ்வொரு படத்துக்குமே நிறையா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு இப்போலாம் சொல்லிட்டு ராம் சொல்லியிருக்காரு.
ஆமா, அவரோட parandhupo விழால வந்து அவர் maariselvaraj பத்தி சொல்லியிருக்காரு. அண்ட் அவர் வந்து பேன் இண்டியன் டைரக்டரா வந்து கண்டிப்பா ஆவாரு. அவர்கிட்ட அவ்வளோ ஸ்டஃப் இருக்கு. ஏன்னா pariyerumperumalஐ விட எனக்கு vazhlai ரொம்ப பிடிச்சது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வகையில இன்னொரு ஹீரோ வந்து ஒரு படத்தை வந்து பாராட்டியிருக்காரு. அது எந்த ஹீரோன்னு நான் உனக்கு க்ளூ தரேன்.
நம்மளுடைய str அவர்கள் தானே?
ஆமா,
அவர் தான் வந்து பாராட்டியிருக்காரு. 3BHK movie பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களா பார்த்துட்டு பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ரிலீஸ் ஆகல. ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியும். அது இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் நல்ல படம், உண்மையாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உணர்வு பூர்வமான படமும் வேற str அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆக்சுவலா நிறைய செலிபிரிட்டிஸ் அந்த படம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, கனெக்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி. ப்ரோ, நீங்கெல்லாம் born with silver spoon bro. அந்த படத்தோட மையமே வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையன் சென்னையில அவ்வளோ காசு கொடுத்து அந்த குடும்பம் ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்னென்ன சொசைட்டல் பேரியர்ஸ் ஃபேஸ் பண்றாங்க தான். செலிபிரிட்டிஸ்லாம் வந்து கனெக்ட் ஆகும்போது அவங்க பல லட்சம் போட்டு தான் ஒரு லக்ஸரி இது வாங்கியிருப்பாங்க. பட் ஸ்டில் கனெக்ட் ஆகும்போது அவங்களுக்கு என்ன லைஃப் ஆஃப் மிடில் கிளாஸ் பத்தி தெரியும் அப்படின்றது தான் எனக்கு யோசனையா இருக்கு.
ஆமா, கரெக்ட். இன்னொரு வகையில பார்த்தோம்னா, நம்ம surya சார் அவர்கள் வந்து kannama மூவி எழுதினவங்களுக்கு வந்து இப்போ பொக்கேலாம் அனுப்பி பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஸோ அந்த kannama மூவி எழுதினவர் டாலிவுட் ஆக்டரான விஷ்ணு மஞ்சு தான். இவர் வந்து இன்னொரு டாலிவுட் ஆக்டர் மோகன் பாபுவோட பையன் தான். அண்ட் அந்த kannama மூவி ரிலீஸ் ஆயிடுச்சு june27. And அந்த படத்துல என்சம்பிள் கேஸ்ட் இருக்காங்க. யார் யாருன்னு எனக்கு தெரியுமா?
ஆமா தெரியும். kajal அகர்வால்ல இருந்து akshaykumarல இருந்து பிரீத்தி முகுந்தன்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க இந்த இதுல.
ஆமா, prabhas இருக்காங்க, விஷ்ணு மஞ்சுவே நடிச்சிருக்காங்க. அவர் தான் அந்த டைட்டில் ரோல் கண்ணப்பால. sarathkumar வந்து இருக்காங்க. அண்ட் உனக்கு தெரியுமா, kajal அகர்வால் பார்வதி ரோல்லையும் akshaykumar லார்ட் சிவா ரோல்லையும் நடிச்சிருக்காங்களாம்.
சூப்பராகவே இருந்திருக்கும் படம்.
ஆமா, அதான் வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு surya அவர்கள் வந்து புக்கேஸ் அண்ட் ஃபிளவர்ஸ் வந்து விஷ்ணு மஞ்சுக்கு அனுப்பியிருக்காராம்.
அது இல்லாம பிரீத்தி முகுந்தன் வந்து கண்ணப்பால நடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு மூவிலுமே கமிட் ஆயிருக்காங்க.
ஆமா, nivinpolyயோட மூவி தானே.
ஆமா, sarvammaya மூவில அவங்க கமிட் ஆயிருக்காங்க. ஹீரோயினா நடிக்கிறாங்க போல. ஹீரோவா nivinpoly அவர்கள் நடிக்கிறாரு. அந்த மூவியோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆடியன்ஸ் எல்லாமே அதுக்கு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு செய்தியுமே வந்து இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ chikitusong இருக்கு இல்லையா, அது வந்து சூப்பரா ரஜினி அவர்கள் மாஸ் காட்டியிருப்பாரு. anirudh அந்த பாட்டை பத்தி ஒரு சில இன்ஸ்டன்சஸ் ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஆமா, சிக்கிட்டு வைபோடைய வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து சூப்பரா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம ரஜினி சார் எப்பவுமே வந்து ஒரு படத்துடைய பாட்டு முடிச்சாங்கன்னா அப்புறம் லாஸ்டா தான் அவர் பார்ப்பாராம். ஆனா சிக்கிட்டு வைபோடைய ஷூட்டிங் முடிச்சா முத நாளே வந்து அவர் பார்த்துட்டு சூப்பரா இருக்குன்னு வேற சொல்லியிருக்காராம்.
ஆமா, அண்ட் ஒரு பக்கம் எல்லாருமே வந்து பாராட்டிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பர்த்டேக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆர்த்தி ரவியும் ravimohanும் தான். அவங்களோட பையன் ஆரவ் ரவிக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தனியா இணையதளத்துலயும் ravimohan வந்து அவங்களோட 2 பையனையும் பார்த்தா மாதிரி வந்தெல்லாம் போஸ்ட் போட்டிருக்காரு. அது பாத்தியா?
நானுமே பார்த்தேன். அதுல வந்து குறும்பா சாங்லாம் போட்டிருந்தாரு. வித் my குறும்பாஸ் சொல்லிட்டு ravimohan போட்டிருந்தாரு. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கே.
ஆமா, அண்ட் வந்து ஆர்த்தி ரவியுமே வந்து ஒரு பெரிய கேப்ஷன் போட்டிருந்தாங்க, ரொம்ப உணர்வு பூர்வமா, என்ன இவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துட்ட, பட் எப்பயுமே நீ என்னோட பேபி பாயா இருப்ப அப்படின்ற மாதிரிலாம்.
ஆமா, இந்த வகையில பார்த்தோம்னா அடுத்து ஒருத்தவங்க வந்து அப்பா, பையன், மகள். மகள் வந்து இப்போ என்ட்ரி கொடுக்க போறாங்க படத்துல.
mohanlal தானே, mohanlal, பிரணவ் mohanlal, அப்புறம் வந்து விஸ்மயா mohanlal.
ஆமா,
ஸோ யா, பிரணவ் mohanlalுமே சூப்பரா வந்து படத்துல நடிச்சு ஜெயிச்சிட்டாரு மக்கள் மனசை. mohanlal எவ்வளோ ஒரு வெட்டரன் ஆக்டர்னு நமக்கு தெரியும். இப்போ விஸ்மயா வந்து யாரோட டைரக்ஷன்ல என்ட்ரி கொடுக்க போறாங்க?
2018 மூவி டைரக்ட் பண்ண டைரக்டர் உடைய இதுல தான் வந்து இப்போ அவங்க நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ஸோ ஏதாவது அப்டேட்ஸ் அதை பத்தி?
தொடக்கம் சொல்லிட்டு அந்த மூவிக்கு டைட்டில் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதனால வந்து ஃபேன்ஸ்லாம் ஓகே உங்களுடைய ஃபர்ஸ்ட் மூவி நல்ல தொடக்கமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓகே, ஸோ இந்த வகையில வந்து கரண்டான அப்டேட்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பட் ஒரு ஆல்ரெடி வெளிவந்த நியூஸ்ல ஒரு அப்டேட் வந்திருக்கு, என்னன்னு தெரியுமா?
என்ன அப்டேட் அது?
ஸோ அந்த srikanth ட்ரக் கேஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுல வந்து ஒரு பெரிய ஹீரோயின் மாட்ட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு செய்தி வந்தது. இது அப்பல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ கூடுதல் தகவல் என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஆமா, இப்போ வந்து ரீச்மே பண்ணிட்டதாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பேர் வந்து சொல்லல இன்னும் வரைக்குமே யாருன்னு. ஆனா அந்த ஹீரோயினுக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலைன்றாங்க. அதனால நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, இவங்களா இருக்குமோ இவங்களா இருக்குமோ சொல்லிட்டு.
தக் லைஃப் ஹீரோயின் பேர் அடிபடுது, டிராகன் ஹீரோயின் பேர் அடிபடுது, என்னென்ன ஹீரோயின் பேர் எல்லாருமே வந்து அடிபடுது.
பட் நம்ம யாரையும் வந்து அசியூம் பண்ணிக்க வேணாம். போலீஸே வந்து கண்டிப்பா பார்த்து யாரு அப்படின்றது வந்து தெரியும். ஆல்ரெடி 2 பேர் மாட்டிருக்காங்க. அண்ட் இன்னும் யார் யார் அப்படின்றத பார்க்கணும்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே இன்னொரு நியூஸுமே இருக்கு. bayilvan ரங்கநாதன் அவர்கள் வந்து நிறைய அவதூறு பேச்செல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு வந்து நியூஸ் வந்துருக்கு.
இது இப்பயா பேசிட்டு இருக்காரு, அப்பல இருந்தும் இதா பேசிட்டு இருக்காங்க, இதுக்கு இல்லையாடா ஒரு எண்டுன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆடியன்ஸ் எல்லாம்.
ஆமா. அது என்னமோ உண்மைதான். ஆனா இப்போ வந்து நடிகர் சங்கத்துல இருந்தே வந்து அஃபிஷியலா சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேல இவர் தேவையில்லாம பேசினாங்களா இவர் மேல வந்து ஆக்ஷன்லாம் எடுப்போம்னு சொல்லிட்டுன்னு.
ஆமா, எத்தனை ஹீரோ எஸ்பெஷலி ஹீரோயின்ஸோட அந்தரங்கம்லாம் வந்து பேசுவாரு as if he has seen. அதுதான் வந்து ஆச்சரியமா இருக்கும் ஹவு அப்படின்னு. பல கேஸ்ல வந்து மாட்டியிருக்காரு அண்ட் பல கேஸுகள் அவர் மேல இருக்கு. இப்பவாச்சும் நடிகர் சங்கம் ஆக்ஷன் எடுத்தாங்களே.
ஆமா. அந்த வகையில இன்னைக்கான செய்தி எல்லாமே முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
எஸ், மீண்டும் நாளைக்கு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா செய்திகளுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை நான் விஜய் தயா பாய்.
அண்ட் ரோஷினி.